பட்டினத்து அடிகளருளிச் செய்த கோயில் நான்மணிமாலை பாடல் 32. அருளுவாழி அருளுவாழி புரிசடைக் கடவுள் அருளுவாழி தோன்றுழித் தோன்றி நிலைதவக் கரங்கும் புற்புதச் செவ்வியின் மக்கள் யாக்கைக்கு நினைப்பினும் கடிதே இளமை நீக்கம் அதனினும் கடிதே மூப்பின் தொடர்ச்சி அதனினும் கடிதே கதுமென மரணம் வானால் பருகி உடம்பை வரிதாக்கி நாணால் பயின்ற நல்கா கூற்றம் இணைய தன்மையது இதுவே. இதனை எனதெனக் கருதி இதற்கென்று தொடங்கி செய்தன சிலவே செய்வன சிலவே செய்யா நிற்பன சிலவே அவற்றிடை நன்றென்ப சிலவே தீதென்ப சிலவே ஒன்றினும் படாதன சிலவே என்றிவை கணத்திடை நினைந்து கழிப்பவும் கழுழ்பவும் கணக்கில் கோடி தொகுதி அவைதாம் ஒன்றொன்று உணர்வுழி வருமோ அனைத்தும் ஒன்றா உணர்வுழி வருமோ அனைத்தும் தெளிவுழி தேறல் செல்லேம் அழிய மனத்தின் செய்கை மற்றிதுவே. நீயே அரியை சாலயம் பெரும தெரிவுரில் உண்டாய்த் தோன்றுவ யாவையும் நீயே கண்டனை அவை நினை காணா அதுதான் நின்வையின் மறைத்தோயல்லை உன்னை மாயாய் மண்ணினை நீயே வாழி மன்னியும் சிறுமையிற் கரந்தோய் அல்லை பெருமையிற் பெயர்ந்தோய் பெயர்த்தும் நீயே பெருகியும் சேனிடை நின்றோய் அல்லை தேர்வோர்க்கு தம்மினும் அணியை நீயே நன்னியும் இடையொன்றின் மறைந்தோய் அல்லை இடையிட்டு நின்னை மறைப்பதும் இல்லை மறைப்பினும் அதுவும் நீயேயாகி நின்றதோர் நிலையே அகுதான்று நினைப்புறும் காட்சி எம் நிலை இதுவே. நினைப்புறும் காட்சி எம் நிலை அதுவே. இனி நனி இறப்பதொன்று உடையம் மனமருண்டு புன்மையின் நினைத்து புலன்வழி படரினும் நின்வையின் நினைந்தெம் ஆகுதல் நின்வையின் நினைக்குமா நினைக்கப் பெறுதல் அனைத்தொன்றும் நீயே அருளல் வேண்டும். வேய்முதிர்கையிலை புல்லென எரிவிசும்பு வரிதாக இம்பர் உய்ய அம்பலம் பொலிய திருவருள் தில்லை மூதூர் அருநடம் குயிற்றும் ஆதிவாணனே. இதன் பொருள், அருளுவாயாக அருளுவாயாக முறுக்கிய சடையை உடைய கடவுளே அருளுவாயாக. தோன்றி அழியும் நீர்க்குமிழியின் இயல்பைப் போல மக்கள் யாக்கைக்கு இளமை நீக்கம் நினைப்பதை விட வேகமாகச் செல்வது, மூப்பின் தொடர்ச்சி அதைவிட வேகமாகச் செல்லக்கூடியது, மரணம் அதைவிட வேகமாகச் செல்வது, வாழ்நாளை குடித்து உடம்பை பயனின்மையாக்கி பல நாள் பயின்ற அருள் செய்யாத யமனின் தன்மை இதுவாகும். இவ்வுடலை எனதெனக் கருதி இதற்கென்று தொடங்கி செய்தன சிலவே, செய்வன சிலவே, செய்கின்றனவும் சிலவே. அவற்றுள் நல்லன சில, தீயன சில, இவை இரண்டிலும் சேராதன சில என்று இவை ஒரு கணம் நினைந்து மகிழ்தலும் அழுதலும் எல்லையற்றன. அவைதாம் ஒவ்வொன்றும் உணர்வுழி வருமோ, அனைத்தும் சேர்த்து பார்க்கும் பொழுது வருமோ என்பதை அறுதியிட்டுச் சொல்ல இயலவில்லை. மனத்தின் செய்கை இவ்வளவுதான். நீயே மிகவும் அருளுடையவன் எம்பெருமானே. ஆராயுமிடத்து உலகில் தோன்றியவை அனைத்தும் நீயே. அவற்றை நீ கண்டனை. ஆனால் அவை உன்னை காணவில்லை. அவை உன்னிடத்தில் மறைந்தனவோ? நீ மாயமாய் நிலைத்திருக்கின்றாய். நீ வாழ்வாயாக. நிலை பெற்றிருந்தாலும் சிறுமையில் மறையவில்லை. பெருமையில் பெரியோய் மறுபடியும் நீயேதான். பெருகினாலும் நீ தூரத்தில் இல்லை என்றாலும் தெளிந்தவர்க்கு நீ அருகில் உள்ளாய். நெருங்கியிருந்தும் இடையில் மறைந்திருக்கவில்லை. இடையில் உன்னை மறைத்துக் கொள்வதும் இல்லை. அப்படி மறைந்தாலும் உனக்கென்று ஒரு நிலை உள்ளது. அதுவல்லாமல் உன்னை நினைப்பதற்கு உனக்கென்று தனி நிலை உள்ளது. ஆராயுங்கால் எம் நிலை இதுவே. இனி உன்னிடத்தில் யாசிப்பது ஒன்று உள்ளது. அது யாதெனின், மனம் மருட்சியடைந்து அற்பமானதை நினைத்து புலன்கள் வழி மனம் சென்றால் அதை தடுத்து நிறுத்தி நின்வழி நினைக்குமாறு அருளல் வேண்டும். மூங்கில் முற்றிய கயிலை புல்லென எரிவிசும்பு வரிதாக இவ்வுலக மக்கள் நற்கதி பெறுமாறு பொன்னம்பலத்தில் விளக்கம்புற திருவருள் தில்லை மூதூர் அருமையான திருநடம் செய்கின்ற ஆதிவாணனே என்று வேண்டுகின்றார்.